சார் இதெல்லாம் வந்து கோல்டு காயின் வாங்கின்னு பேசுறது சரிங்களா? அறிவு இருக்கா முதல்ல? மொத்தமே வந்து அங்கே வந்து இன்னும் நிறைய வேலைகள் பெண்டிங் இருக்குது. படம் ஷூட்டு முடிஞ்சிச்சு சார். அதில் இன்னும் சேர்க்குற வேலைகள், கட் பண்ணுற வேலைகள் இன்னும் எவ்வளோ இருக்குது, இன்னும் சென்சார் போகணும் எவ்வளோ இருக்குது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து பிஸ்னஸ் பிச்சுக்கிச்சு புச்சிக்கிச்சு. சினிமா மட்டும்தான் இவங்களால் பேச பேச தெரியும், பேச முடியும் இவங்களால். அதை தாண்டி அரசியல்லாம் தெரியாது. இப்போ இவங்க Vijay வந்த பிறகு என்ன செய்யறாங்க கேட்டால், நம்ம அரசியலும் பேசணும், அவருக்கு முட்டு கொடுக்கணும்னு நினைக்கிறானுங்க. அப்போ அரசியல் தெரியாமல் பல விஷயங்கள் பேசுகிறானுங்க. வாங்கின காசு வாங்கிட்டோம், Vijay வந்து தூக்கி வச்சு பேசணும் சார், Vijay பெரிய பிராண்ட் ஆக்கி காட்டணும். அது அப்போ என்ன செய்யணும் கேட்டால், என்னெல்லாம் பண்ண முடியும் நம்ம சைட்லேருந்து, என்ன பண்ண முடியும்? அமௌண்ட்டை வாங்குறானுங்க, இப்படி பேசுகிறோம் அதை பேசுகிறோம், நாங்கள் லட்சக்கணக்கில் போகுது வியூஸு, ஆனால் நாங்கள் உங்களை பில்டப் பண்ணி அதை காட்டினோம் இதை காட்டினோம் அப்படி பேசிட்டு கூவுறது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கூவணும்னு தெரியுது கிடையாது, எக்கு தப்பாக கூவுறது. ரஜினி அவர்களாக இருக்கட்டும், அஜித் அவர்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு நெகட்டிவாக பேசுகிறதா இவங்களோட டியூட்டியே. நீங்கள் எடுத்து எவ்வளோ வேணாலும் நீங்கள் பல முறை நூறு முறை பேசியிருக்கேன் நான் இந்த மாதிரி. இவங்களுக்கு வேலையே என்னன்னா அஜித்தையும் Rajinikanth ஐயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டவுன்கிரேட் பண்ணணும். அதனால் வந்து அதாவது அஜித்தை நீங்கள் சொல்லவே வேணாம். அஜித்லாம் இவர் வந்து தலையில் இருக்க ஒரு ஒத்த மயிரா கூட நீங்கள் நினைக்கிறதே கிடையாது. இதுதான் உண்மை
சார். சமீபத்தில் Jananayagan திரைப்படம் தமிழ்நாட்டில் வந்து ரெக்கார்ட் பிரேக்கு பிஸ்னஸ் அப்படின்ற மாதிரி இப்பயே உருட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இது இங்கே எப்படி யோசிக்கிறீங்க? இன்னும் வந்து படமே நிறைய பேர்கிட்ட பிஸ்னஸே ஆகலைன்றாங்க அந்த படம்.
சார். இதெல்லாம் வந்து கோல்டு காயின் வாங்கின்னு பேசுறது சரிங்களா? அறிவு இருக்கா முதல்ல? மொத்தமே வந்து அங்கே வந்து இன்னும் நிறைய வேலைகள் பெண்டிங் இருக்குது. படம் ஷூட்டு முடிஞ்சிச்சு சார். அதில் இன்னும் சேர்க்குற வேலைகள், கட் பண்ணுற வேலைகள் இன்னும் எவ்வளோ இருக்குது, இன்னும் சென்சார் போகணும் எவ்வளோ இருக்குது. அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து பிஸ்னஸ் பிச்சுக்கிச்சு புச்சிக்கிச்சு. இதெல்லாம் இந்த கும்பல் தான், கோல்டு காயின் கும்பல் தான். வேறு என்ன, வாங்கின காசு கூவுறானுங்க. இப்போ ஏ சார் படம் ஷூட்டு முடிஞ்சிருக்கு சார், இன்னும் அதுக்கு வந்து போஸ்ட் ப்ரொடக்ஷன் இருக்குது, இன்னும் எவ்வளோ வேலைகள் இருக்குது சார். அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வந்து அது ஜனவரின்னு வந்து உங்களுக்கு நல்லா தெரியும், இன்னும் எங்கேயோ இருக்குது. ஒரு நாலு மாதம் வந்து ஃபுல்லாக இருக்கும்போது இப்போ வந்து நீங்கள் வந்து அது பிஸ்னஸ் பிச்சுக்கிச்சு. எதுக்கு நெஞ்ச நக்கிறதுக்கு? அவன் Vijay காலை நக்கி ஏதாவது வாங்கணும்ல, அதுக்காக தான் பண்ணுறது இதெல்லாம். எல்லாருக்கும் தெரியும், சினிமா இண்டஸ்ட்ரியில் இருக்கிற மொத்த பேருக்கும் தெரியும் இன்னும் வந்து எவ்வளோ வேலைகள் இருக்குன்ட்டு. எதுக்கு பேசுறது? கோல்டு காயின் வாங்கின காசு கூவுறது, ஏதாவது ஒன்று கூவி ஆகணும், அதுக்காக கூவுறது, அவ்வளோதான். அது பீலா பிஸ்மியும் அதுதான், அந்த புறம் அந்த இவனுக்கு ரெண்டு பேர் தான் சொல்கிறாங்க, வேறு யாரும் இங்கே பிஸ்னஸ் பிச்சு கிச்சுலாம் சொல்லவே இல்லை, அவனுக்கு தான் சொல்கிறானுங்க
இல்லை சார், இப்போ என்னென்னா வழக்கமாக வந்து அரசியலில் வந்து இவர் மாஸ் மாசுன்னு கிரியேட் பண்ணுறதுக்கு மூல காரணமே என்னென்னா, சினிமாலேயும் இவர் தான் பெரிய ஆள் கணக்காட்டுறதுக்காக ஒரு குரூப் வச்சு சுற்றிட்டு இருக்காங்க. இப்போ அவனுங்க எல்லாருமே திரும்பவும் இந்த படம் வரும்போது திரும்ப இந்த சைடு வந்துட்டாங்க. இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க நீங்கள்?
சார். அதாவது ஒரு விஷயம், பொதுவாக நான் சொல்றது இந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ்ன்னு சொல்லி சொன்னாங்க இல்லையா, அந்த விர்ச்சுவல் வாரியர்ஸ் லிஸ்ட்டை தான் இவனுங்களும் சேர்ந்துட்டானுங்க. இவனுக்கு முதல்ல வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க என்ன சொன்னால் இந்த சினிமா சினிமா மட்டும்தான் இவங்களால் பேச பேச தெரியும், பேச முடியும் இவங்களால். அதை தாண்டி அரசியல்லாம் தெரியாது. இப்போ இவங்க Vijay வந்த பிறகு என்ன செய்யறாங்க கேட்டால், நம்ம அரசியலும் பேசணும், அவருக்கு முட்டு கொடுக்கணும்னு நினைக்கிறானுங்க. அப்போ அரசியல் தெரியாமல் பல விஷயங்கள் பேசுகிறானுங்க. நான் பார்த்துட்டு தான் இருந்தேன். ஒரு ஒரு பல உதாரணங்கள் என்னால் சொல்ல முடியும். அதுவும் அந்த புறம் அந்த வாயை விட்டு உளறான், அரசியலே தெரியல. கமெண்ட்லேயே அட்லீஸ்ட் கமெண்ட்டாவது படிக்கடான்ற நான் கமெண்ட்லேயே சொல்கிறானுங்க, உனக்கு அரசியலே பேச வரலையா, நீ வெறும் சினிமாவுக்கு மட்டும் முட்டு கொடுன்னே சொல்கிறாங்க. ஆனால் தெரியாமல் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தப்பு தப்பாக உதாரணங்கள் சொல்கிறது அதெல்லாம் பார்த்துக்கிறேன். அந்த புறம் அந்தப்பா ஐயோ ஏன் கேட்குறீங்க, நிறைய வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் தெரியல, உதாரணங்கள் மேற்கோள் காட்டும் போது தப்பு தப்பாக பேசுகிறானுங்க. இவனுக்கு உண்மையிலே அறிவு இருந்து நீங்கள் டிஃபெண்ட் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த விஷயத்துக்கு எவ்வளோ விஷயம் பேசலாம் தெரியுங்களா? உண்மையிலே டிஃபெண்ட் பண்ணணும்னு நோக்கம் இருந்ததுன்னா அது மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்புகிறாங்க, நம்பலை. ஆனால் அவங்க விஷயமே தெரியாமல் இவனுக்கு என்ன செய்றாங்கன்னா இதை நியாயப்படுத்துகிற மாதிரி பேசுகிறானுங்க. அதுதான் மக்களுக்கு எரிச்சலாகுது. நீங்கள் இதை இந்த இடத்துல நியாயப்படுத்தக்கூடாது, உதாரணங்கள் காட்டலாம். இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கு, இது மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்குன்னு சொல்லி காட்டலாமே தவிர நடந்த சம்பவம் நியாயம்னு சொல்லக்கூடாது. அந்த முட்டாளுங்க அதை பண்ணுறானுங்க. இதனால் என்ன ஆகுது, இன்னும் வந்து வெறுப்பு தான் வந்து Vijay மீது வருது. Vijay ஏன்டா மக்களை சந்திக்கல, அதுக்கு பேசுவானுங்களா எவனாச்சும்? மூணு பேரும் பேசுவானுங்களா இந்த பொய்யார் பால் உட்பட? ஏன்டா Vijay இன்னும் மக்களை சந்திக்கலைன்னா சொன்னான், ஐயோ எப்போ சொல்லிட்டான் பொய்யார் பால், நீதிமன்றம் உத்தரவு கொடுக்கலன்னு. நீதிமன்றத்தில் கேஸே இல்லைடா, கேஸே இல்லாமல் எப்படி உத்தரவு கொடுக்க முடியும்? அப்போ பார்த்து தான் இருந்தோம்.
இல்லை சார், என்னன்னா வந்து இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவுடைய அதிக வசூல் பண்ண திரைப்படம் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஓ, அடுத்தது ஜெயிலர், அதுக்கு அடுத்தது கூலி. இந்த மூணு படம் தான் இருக்குது எப்படி பார்த்தாலுமே கணக்கு பண்ணி பார்த்தாலே. இப்போ என்னன்னா எப்படியாச்சும் வந்து இந்த ட்ராக்கர்ஸை வச்சு இந்த வசூலை முந்தணும் அப்படின்ற மாதிரி வந்து கனெக்ட் பண்ணுறதுக்காகவே இதை பண்ணிக்கிட்டு இருக்காங்களோ அப்படின்னு தோண வைக்குதுல்ல சார்.
அப்படி கிடையாது. இவங்களுக்கு என்னென்னா வாங்கின காசு வாங்கிட்டோம், Vijay வந்து தூக்கி வச்சு பேசணும் சார், Vijay பெரிய பிராண்ட் ஆக்கி காட்டணும். அது அப்போ என்ன செய்யணும் கேட்டால் என்னெல்லாம் பண்ண முடியும், நம்ம சைட்லேருந்து என்ன பண்ண முடியும்? அமௌண்ட்டை வாங்குறானுங்க, இப்படி பேசுகிறோம் அதை பேசுகிறோம், நாங்கள் லட்சக்கணக்கில் போகுது வியூஸு, ஆனால் நாங்கள் உங்களை பில்டப் பண்ணி அதை காட்டிடுறோம் இதை அப்படி பேசிட்டு கூவுறது வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கூவணும்னு தெரியுது கிடையாது. எக்கு தப்பாக கூவுறது நம்ம பார்த்து தானே இருக்கிறோம். அதான் சொன்னாங்க வந்து இவர் சொல்கிறார், லிவிங்ஸ்டன் சொல்கிற மாதிரி வாங்கின காசுக்கு மேலே கூவுறான் கொய்யாலன்ற மாதிரி தான் வந்து இவங்க பேச்சு இருக்குது. ஏதாவது நீங்கள் எடுத்து பாருங்கள், ஒரு காணொலியாவது இவனுங்க வந்து பார்த்தீங்கன்னா மனசாட்சிக்கு உட்பட்டு பேசியிருக்காங்களா பாருங்கள். எல்லாரும் நான் சொல்கிறேன். அதுவும் ஒரு கட்டத்துக்கு மேலே வந்து Trisha க்கெல்லாம் முட்டு கொடுக்குறான் பொய்யார் பால். அதுதான் ரொம்ப கொடுமையான விஷயமா இருக்குது.
கூலி திரைப்படம் தமிழகத்தில் உலக அளவில் முதல் நாள் வந்து இப்போதைக்கு தமிழ் திரைப்படத்திலே அதிக வசூல் செய்த திரைப்படம் அதுதான். கிட்டத்தட்ட நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி கிட்ட உலகம் முழுவதும் வசூலாச்சு அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இப்போவே இவனுக்கு போஸ்டர் ரெடி பண்ணி வச்சுப்பானுங்க போல இருக்குது, நூற்றி ஐம்பத்தஞ்சு நம்ம போட்டு வச்சுப்போம் அப்படின்ற மாதிரி. இந்த ஒரு படத்தில் கூட ராதிகா காமெடி வருமே, மேடம் உசேன் போல்டோட ரெக்கார்டே அவ்வளோதான் பண்ண சார், அதே நீ போட்டுக்க அப்படின்னுவாங்களே, அந்த மாதிரி இவனுக்கு போஸ்டர் ரெடி பண்ணி வச்சுப்பாங்களா? ஒருவேளை என்ன எந்தெந்த படம் அதிக கலெக்ஷனாக இருக்கு நம்ம அதை விட அதிகமாக போடணும்னு இருக்காங்களா?
இல்லை இது இல்லை சார், இவனுக்கு கை வந்த கலை சார். ஏற்கனவே ஓடின படத்தை ஓடலன்னு சொல்கிறதும் ஓடாத படத்தை வந்து ஓடின மாதிரி வந்து இவங்க வந்து க கடந்த காலத்தில் நிறைய இவங்க இந்த மாதிரி பண்ணியிருக்கிறானுங்க. இப்போ டிஜிட்டல் மீடியா வந்த பிறகு இவங்களால் வந்து இந்த டிஜிட்டல் மீடியானா நிறைய யூடியூப்ல வந்த பிறகு பல விஷயங்கள் வெட்ட வெளிச்சமாகுது. ஒரு குறைவாக இருந்ததுன்னா இவங்க சமாளிக்க முடியும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து உடனே ஃபேக்ட் செக்கிங் பண்ணி உடனே அடுத்தது ரிசல்ட் வந்துடுது. அதில் இவங்க திக்க முக்காடுறானுங்க. வெறும் வந்து ஏதோ ஒரு மினிமைஸாக இருந்ததுன்னா பரவாயில்ல. இன்றைக்கி உலகம் பெருசாக பெரிய அளவில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த இணையம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து விரிஞ்சு கிடக்குது. அப்போ யாராவது நீங்கள் ஒரு தப்பாக சொன்னால் கூட உடனே வந்து அதுக்கான வந்து ஃபேக்ட் செக் பண்ணி வீடியோ இறக்கிறாங்க. அதில் தான் அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு பண்டல் சுத்த முடியல. இப்போ எல்லாமே உடனே உடனே வெளிச்சமாயிடுது. அவங்க பொய் சொன்னாலும் உடனே வெளிச்சமாயிடுது. அதுவும் பர்டிகுலராக நம்ம வந்து இதை ஒரு டியூட்டியாகவே எடுத்து செய்கிறோம். அவனுக்கு எவ்வளோ புருடா விட்றானுங்க, எவ்வளோ பீலா விட்றானுங்கன்ட்டு. அதனால் அவனுக்கு வந்து மைனஸ் ஆகுது, அவ்வளோதான்.
என்னன்னா சார், இப்போ வந்து இந்த வசூல் கணக்கை வைத்து தான் வந்து இந்த சமூக வலைத்தளங்கள் இவங்க பேசுறானுங்க. Vijay படம் தான் அதிக வசூல் ஆகுது, Vijay படம் தான் அதிக வசூல் ஆகுது இவங்க பேசிட்டு இருக்கானுங்க. ஆனால் உண்மை நிலவரம் என்னன்னு நான் பல விநியோகஸ்தர்கிட்ட பேசும்போது என்ன சொல்றாங்கன்னா, சார் இன்னும் அவர் அவர் அஜித் வசூலே தொடரல சார் தமிழ்நாட்டில் அப்படின்றாங்க. அவர் சொல்ல போனா அவர் அஜித் பட வசூலே அவர் தமிழ்நாட்டில் உண்மையாக தொடரல சார் அப்படின்றாங்க.
ம் இல்லை, இது எப்பவுமே உங்களுக்கு சார் ரஜினி அவர்களாக இருக்கட்டும் அஜித் அவர்களாக இருக்கட்டும், அவங்களுக்கு நெகட்டிவாக பேசுகிறது தான் இவங்களோட டியூட்டியே.
இது நீங்க எப்படி பாக்குறீங்க?
நீங்கள் எடுத்து எவ்வளோ வேணாலும் நீங்கள் பல முறை நூறு முறை பேசியிருக்கேன் நான் இந்த மாதிரி. இவங்களுக்கு வேலையே என்னன்னா அஜித்தையும் Rajinikanth ஐயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து டவுன்கிரேட் பண்ணணும். எவ்வளோக்கு எவ்வளோ பார்த்தீங்கன்னா அவர் Rajinikanth லாம் ஒரு சூப்பர் ஸ்டாராங்கன்னு பேசின ஆளுங்க இவன். அவரெல்லாம் ஒரு நடிகரா? அவர் வந்து ரிட்டையர் ஆகிட்டார், ரிட்டையர் ஆன சூப்பர் ஸ்டார்லாம் சொன்னவன் இவன். அதனால் வந்து அதாவது அஜித்தை நீங்கள் சொல்லவே வேணாம். அஜித்லாம் இவர் வந்து தலையில் இருக்க ஒரு ஒத்த மயிரா கூட நீங்கள் நினைக்கிறதே கிடையாது. இதுதான் உண்மை. ஏன்னா இவனுக்கு எவ்வளோ பேசியிருக்காங்க கடந்த காலத்தில், இவனை ஒரு பொருட்டாவே நினைக்கல. இவனெலாம் பேசுவானுங்க. அஜித் வந்து என்ன சார்னு பேசினாரு, மோர்னு பேசினாருன்றதான் இவனே எடுத்து விடுறது தான் அந்த பீலா பிஸ்மி. இவனை சட்டமாகவே இல்லை. தலையில் இருக்க ஒரு ஒத்த அந்த வெள்ளை முடி இருக்குல்ல விஜய் அஜித் தலையில், அந்த ஒரு வெள்ளை முடி கூட இவங்களை மதிக்கிறது கிடையாது. இதுதான் உண்மை.
இல்லை சார், இப்போ பார்த்தீங்கன்னா Sivakarthikeyan ஏ பார்த்தீங்கன்னா இப்போ Vijay அளவுக்கு வசூலில் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஆனால் அப்படி இருக்கும்போது இவனுக்கு
இல்லை சார், இப்போ அவங்க இப்போ வந்து Sivakarthikeyan பக்கம் இல்லை சார். இப்போ அவங்க யாருக்கு யாருக்கு பக்கம் இருக்கானுங்கன்னா Dhanush பக்கம் இருக்கிறானுங்க. சீசனுக்கு ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிப்பானுங்க சார் அவங்க. அப்போ தான் வசூல் பண்ண முடியும். இப்போ இவனுங்க என்ன செய்வானுங்கன்னா Sivakarthikeyan உக்கு எதிராக பேசுவானுங்க, Dhanush க்கு ஆதரவாக பேசுவானுங்க. அப்படிப்பட்ட நபர் தான் இவனுங்க. ஏன்னா இப்போ அங்கேருந்து அசைன்மெண்ட் பணம் வருது, பச்சையாக கேட்டு வாங்குறவன் சார் அவன். அந்த அந்த புறம் அந்த மாதிரி பீலா பிஸ்மிலாம் இவ்வளோ கொடுங்கன்னு கேட்குறவனுங்க.
இல்லை சார், ஜனநாயகன் திரைப்படம் அது இன்னும் எப் அதாவது ஒரு பழமொழி சொல்லுவாங்களே சார், கவுண்டமணி கூட ஒரு வலைக்குள்ளே இருக்கிறது என்னன்னே தெரியாமல் இவ்வளோ போயிடுச்சு அவ்வளோ போயிடுச்சுன்னு ஒரு காமெடி வரும். அந்த மாதிரி அது இன்னும் வந்து ட்ரெய்லரும் வரல, ஒன்றும் வரல, இன்னும் எங்கேயும் பெரிய அளவில் பிஸ்னஸே ஆகலை அந்த படம். அதுக்குள்ளேயே இவனுங்க வந்து Tamil Nadu record break rights, Andhra record rights, இது தெரிஞ்சு வந்து இவர் தமிழ்நாட்டை தவிர வேறு எந்த ஸ்டேட்லேயும் ஒரு படங்கள் கடந்த ஒரு பத்து பதினைந்து படங்கள்ல ஓடின மாதிரியே தெரியல எனக்கு தெரிஞ்சு. எந்த ஸ்டேட்லையுமே லாபம் வந்ததை சொல்லவே இல்லை யாருமே, எல்லாம் நஷ்டம் தான் சொல்லியிருக்காங்க. ஒரு படத்தை வாரிசு படத்தை வெளியிட்ட ராய், கேரளா டிஸ்ட்ரிபியூட்டர் ராய் வந்து படு நஷ்டம், என் என் பணத்தை திருப்பி வாங்கி கொடுத்து கதறாத குறையா ஒரு அறி அறிவிப்பு விட்டார்.
லியோ படம் என்ன ஆச்சு உங்களுக்கே தெரியும். கோட்டு படத்தில் சில தேட்டரே மூட்டாங்க, அதை நஷ்டத்தை ஈடுகட்ட முடியாம.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இவனுங்க இதெல்லாம் பற்றி பேசவே மாட்டாங்களே சார் இவனுங்க.
இல்லை, அதெல்லாம் எப்படி சார் பேசுவானுங்க? இப்போ வாங்கின காசுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து விசுவாசம். அது பணம் வாங்கிட்டு இப்போ நம்ம பேசுகிறோன்னா நம்ம யார்கிட்டையும் எந்த அசைன்மெண்ட்டும் கிடையாது சார். அதெல்லாம் ஃப்ரீயாக பேசுகிறோம் நம்ம. அவனு அப்படி கிடையாது, அவங்க பணம் வாங்கின்னு பேசுகிறானுங்க. அப்போ எப்படி விஜய்க்கு எதிராக பேச முடியும்? எவ்வளோ நெகட்டிவ் வந்தாலும் அதை வந்து பார்த்தீங்கன்னா அவனுக்கு பேச மாட்டானுங்க. ஏன்னா பணம் வாங்கிட்டானுங்கல்ல, ஊருக்கே தெரியும்ல. எப்படி வந்து பார்த்தீங்கன்னா அடுத்தது பார்த்தீங்கன்னா பணம் வராது நின்றோம். அப்போ என்ன செய்வானுங்க அவனுங்க? அவனை நம்மளாம் பேசுகிறோன்னா வந்து பார்த்தீங்கன்னா வீடியோவில் எவ்வளோ வியூஸ் வந்திருக்கு அதை தான் பார்ப்போம் சார். அவனுங்க நிலமை அப்படி கிடையாது. வியூஸ் கூட ரெண்டாவது தான். வீடியோ இறக்கணும், அந்த வீடியோக்கு வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து காசு வரணும். வியூஸ் முக்கியம் கிடையாது, காசு தான் முக்கியம். விஜய்கிட்டேருந்து வர்றது தானே சார் வந்து ப பணம். இந்த யூடியூப்பில் கொடுக்குற பணத்தை நம்பி அவனுக்கு சேனல் நடத்துகிறானுங்க. விஜய்கிட்டேருந்து எவ்வளோ வருதுன்றது தான் அங்கே கணக்கு. இத்தனை வீடியோ பேசணும் அந்த வீடியோ அமுச்சு விடுவானுங்க, எங்கள் விசுவாசத்தை பாருங்கன்னு சொல்லிட்டு. அப்படி தானே சார் பிராண்டை கிரியேட் பண்ணுறது. இது நாங்கள் பார்த்துக்குறோம், எது வந்தாலும் சும்மா அப்படி வர சொல்லுங்கள் படத்தில், நாங்கள் பேசுகிறோம். இல்லைன்னா கடந்த கால வீடியோ எடுத்து பாருங்கள், விஜய்க்கு எதிராக ஏதாவது பேசியிருக்காங்கன்னு பாருங்கள், பேசியே இருக்க மாட்டானுங்க.
Thank you very much sir, thank you.
நன்றி சார்.
இது போல பல வீடியோக்களை கண்டு மகிழ எங்களது Recent Voice சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.